அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலிலிருந்து பாடல் 292, 293, 294ஆம் பாடலை கவனிப்போம். சுந்தரானந்தர் ஞானம், பக்கம் 111. அடியிலே கண்ணுற்று அகண்டத்தை நீ பாரு, முடிவில் மனோன்மணி முன்னின்று பேசுவாள். படியில் மனம்தானே பேராச்சு அவளாகும், நெடிய எழுத்தாக நின்று நீ பார்த்திடே. பார்த்திடு நீதான் பரிந்தில் வெளியோடி, ஏத்திடு மேலே இருக்கும் மகாரம்தான், சேர்த்திடு இரண்டையும் தேசி மகாவாசி காத்திடும் பாரு, கருதும் முனை மூக்கே. முனையில் மனமோட்டி முட்டி விழியிரண்டும் நினைவிலே நோக்கி நின்மலம் கண்டிடும், கனவிலே கண்டதும் கண்ணார கண்டதும் கனவிலே மூழ்கும் துறை போலானதே. துறையா மனம் ஒன்றில் துளங்கும் மனோன்மணி, நிறையா மனதுக்கு நிலையா பிறப்பேது, கரை வாசனையாம் கருவியாய்த் தொழில் மூட்டி மறையா பிறப்பாச்சு மைந்தனே கண்டிடே. மூக்கு நுனி அடியில் மனதை வைத்து நோக்கினால் மனோன்மணியாலவள் உன் முன் வந்து பேசுவாள். மனமே வெவ்வேறாக நின்றது என்று சொல்லலாம். மனதின் திரியே ஆகும். இம்மனமானது மூச்சுக்காற்றுடன் நாசியின் வழியாக உள்ளும் வெளியுமாக போய் வந்து கொண்டு இருக்கும். அவ்வாறு பாயும் வகாரமான வாசியை மனதுடன் கூட்டி சுழுமுனை வழியாக மூட்டி கண் பார்வையை மூக்கின் நுனியில் நிறுத்தினால் மனதானது சலனமில்லாமல் நிஷ்கலமாய் நிற்கும். மனது திடப்பட்டால் மனோன்மணி வெளிப்படுவார். இப்படிப்பட்ட மனதிற்கு பிறப்பு எவ்வாறு ஏற்பட்டது எனில் சொல்கிறேன் கேள். மனதின் வாசனை என்னும் பாசம் என்ற மாயை கூடியபோது அந்த ஆசையை கருவிகள் பிடித்து கருவிகளை தோல் மூடி மனிதன் என்ற ஜனனம் உண்டாயிற்று. இதை நீ 96 தத்துவத்தில் உணர்ந்து கொள்வாயாக. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.